நல்வழிப்படுத்த வேண்டும் என்று நம்மை எல்லாம் மனிதர்களாக தலைநிமிரச் செய்த நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் என்றால் மிகையாகாது. அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் நமக்கு வழங்கியிருக்கின்ற ஏராளமான பொன்மொழிகளில் கற்பி ஒன்று சேர் புரட்சி செய், இந்த முத்தான மூன்று பொன்மொழிகளை நமக்கு வழங்கியதன் விளைவு என்ன தெரியுமா? படிக்கவே கூடாது என்ற காலத்தில் படித்தார். உங்களை எல்லாம் ஒன்று திரட்ட முடியாது என்று நினைத்த காலத்தில் நம்மையெல்லாம் ஒன்றாக்க பல்வேறு முயற்சிகளை எடுத்தார். ஒன்று சேர்ந்தால் மட்டும் போதுமா? கல்வி அறிவு பெற்றால் மட்டும் போதுமா? இந்த மக்களை சமத்துவப்படுத்த வேண்டும், ஜனநாயகப்படுத்த வேண்டும், அவர்களுக்கு உரிய சுதந்திரம் கிடைக்க வேண்டும் என்று அரசியலமைப்பு சட்டத்தை ஆக்கி தந்தவர் அண்ணல் அம்பேத்கர். இன்று மனிதர்களாக பிறந்த நம் அனைவரையும் அனைவரும் சமமாக மதிக்கின்றனரா? நினைத்து பார்த்தால் நிச்சயமாக இந்த குழந்தைகளுக்கு அது தெரியாது. இனிவரும் காலங்களில் அண்ணல் அம்பேத்கரை தினந்தோறும் படியுங்கள். யாராக இருந்தாலும் சரி, அதுக்கு மாணவ குழந்தைகளாக இருந்தாலும் சரி, கல்லூரி செல்லக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது வாலிப பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, வயது வந்த முதியவர்களாக இருந்தாலும் சரி, தயவு செய்து தினந்தோறும் அம்பேத்கரை படியுங்கள். அம்பேத்கரை படித்தால் அறிவு வளரும். அறிவு வளர்ந்தால் உன்னை ஒடுக்குகின்றவனை நீ எதிர்த்து கேள்வி கேட்பாய். நான் இந்த தெருவில் போகக்கூடாது அப்படின்னு சொல்லும் போது ஓகே நான் போகல, எந்த வழியா போகணும், நீ அந்த வழியா சுத்தி வா அப்படின்னு சொன்னா, இங்க இருக்கிற வீட்டுக்கு நான் இப்படி நேரா போனா இல்ல நான் சுத்திக்கிட்டு வருவேனா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது, ஏன் நாம் இந்த வழியில் போகக்கூடாது? அண்ணல் அம்பேத்கரை பற்றி நாம் பேச வேண்டுமானால் நேரம் போதாது. இருந்தாலும் காலம் கருதி நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு இன்றைய சூழ்நிலையில் மக்களுடைய உரிமைகளை காப்பது கற்பியா, ஒன்று சேர்தலா, புரட்சி செய்தலா? கல்வி கற்காமல் நம்மால் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியாது. சரி, கற்பி என்பதற்கு முன்பாக கற்றல் என்ற ஒரு நிகழ்வு உள்ளது. அதுதான் இப்ப நீங்க படிச்சுட்டு இருக்கிறீங்க ஸ்கூல்ல, இல்லைங்களா? ஆகவே இந்த படிப்பு என்பதை தயவு செய்து இங்க கூடியிருக்கக்கூடிய மாணவர்கள் மட்டுமின்றி இந்த ரிஷிவந்தியம் மக்கள் மட்டுமின்றி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களும் படிக்க வேண்டும் என்றுதான் நமக்கெல்லாம் கல்வி உதவித்தொகை வழங்கப்படுகிறது. சரி, நீ படித்து விட்டாய், நீ படித்து விட்டு அந்த படிப்பை பயன்படுத்தி நீ வேலைக்கு வந்து உன்னுடைய நலன் மட்டும் பார்த்தால் போதுமா என்றால் நிச்சயமாக கிடையாது. அதையேதான் அண்ணல் அம்பேத்கர் சொல்கிறார். நான் படித்த, நான் கற்ற கல்வி இந்த சமூகத்துக்கு பயன்படாவிட்டால் என்னை நானே சுட்டுக் கொள்வேன் என்கிறார். அம்பேத்கருக்கு வந்த இந்த சிந்தனை வேறு யாருக்காவது வருமா?
மீட்டிங் நடக்கும்போது சைலண்டாக
வர வேண்டும்.
மீட்டிங் நடக்கும்போது சைலண்டாக உட்காருங்க. படிக்கிறது தானே, எவ்வளோ படிக்கிறீங்க?
இன்னும் சற்று நேரத்தில் முடிந்துவிடும். தயவு செய்து அனைவரும் அமைதியாக.